எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். இறைஒளி தியானம். மனமே ஆரோக்கியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தான் சம்பாதித்த காசை மருத்துவத்தில் தான் நோய்க்கு பார்த்து பார்த்து 40 வருஷம் கஷ்டப்பட்ட சேர்த்து வச்சிருந்த பொருளாதாரம் 40 நாளில் கரைஞ்சி போயிடுது. அங்கே நோய் ஏற்படுது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் முதல்ல உங்கள் ஆஃபியத்துக்கு, உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு இறைவனிடம் கேளுங்கள் அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம இந்த தியானம் செய்வது மூலமாக எப்படி உடல் ஆரோக்கியம் பெறலாம்? நீங்கள் தியானம் செய்யும்போது மனம் அமைதி பெறும், எண்ணம் ஒருநிலைப்படும், குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளியே வரலாம், தீர்வு ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ நம்ம பதட்டமாக இருக்கும்போது எந்த டாக்டரை பார்க்கணும்னு தெரியாது, எதை செய்யணும்னு தெரியாது, எதை கிடைச்சாலும், அதாவது எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு சொல்லி எதையும் சாப்பிட்ருவோம். அப்போ அங்கே உடல் வேலை செய்யறதுக்கான நேரம் கொடுக்காதனால என்ன ஆகுது, ஒரு நோயை விட்டு இன்னொரு நோய் வருது இல்லையா? அப்போ சில பேருக்கு ஒரு 20% உள்ளவங்க மருந்து சாப்பிட்டு இயற்கை மருத்துவம் செஞ்சு குணமாகுது, ஒரு 80% குணமாகல. அப்போ இங்கே மருந்து இல்லையா? இல்லாத நிறைய மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ கண்டுபிடிச்சும் ஏன் குணம் கிடைக்கல? ஒன்லி மருந்து இல்லையா? இருக்கு. அப்போ ஏன் 20%க்கு மட்டும் குணமாகுது, 80%க்கு குணமாகலை? அப்போ இங்கே என்ன வருது அப்படின்னா உங்களோட ஆள் மனசு தான். அதான் மனம் என்னும் மாமருந்துன்னு சொல்லுவாங்க. உங்கள் மனசில் நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா அது உங்களை திரும்ப திரும்ப நெகட்டிவாக தான் கொண்டு போகும். நேற்றுக்கு ஒரு ஐயா ஃபோன் பண்ணாங்க, தேனி கம்பத்துலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அவர் என்னை பார்த்துட்டு, ஐயா உங்களோட வீடியோ பார்த்தேன், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, நான் ஒரு இடத்துல விழுந்துட்டேன், எனக்கு அடிபட்டுருக்கு, நான் எல்லா டாக்டர்டையும் போயிட்டேன், எனக்கு வலி குறையவே இல்லை, வாய்வு பிடிச்சிருக்கு போல, பயமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கதறாரு. அப்போ நம்ம அவருக்கு ஆறுதல் சொன்னோம். ஏன்னா அவர் அங்கேருந்து இங்கே வரேன்னு தான் சொல்கிறாரு, கொஞ்சம் நான் சொல்கிறத செஞ்சு பாருங்கன்னு சொல்லி ஆறுதல் சொன்னோம். அதுவும் தர்மம் தான். ஆனால் அவர் ஆள் மனசில் ஒரு பயம் இருக்குது, எனக்கு ஏதாவது ஆயிருன்னு. அதுதான் அவர் என்ன பண்ணுது, அந்த நெகட்டிவ் தாட்டு தான் என்ன பண்ணுது, குழப்பத்தை ஏற்படுத்துது. அதுவாக இருக்குமோ, இதுவாக இருக்குமோ, இந்த பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினச்சி அவர் என்ன பண்ணுது, அவரை வெளியில் கொண்டு போகுது. ஸோ அதிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு தான் தியானம் பண்ண சொல்கிறேன். மதம் கடந்தது தியானம். இது ஆன்மாவும் இறைவனும் கனெக்ட் ஆகுறது. தியானம்னா என்ன? ஏதாவது மந்திரம் சொல்லணுமா? நான் கிறிஸ்தவராக இருக்கிறேன், நான் இஸ்லாமியராக இருக்கிறேன், நான் ஹிந்துவாக இருக்கிறேன், ஏதாவது மந்திரம் சொல்லணும்? கிடையவே கிடையாது. தியானத்தில் மந்திரம் இல்லை, அமைதி மட்டுமே. வடிவேல் சொன்ன மாதிரி சும்மா இருக்கணும், மூச்சை மட்டும் கவனிக்கணும். உங்கள் ஆள் மனசுல ஓடுற எண்ணங்களை தடை பண்ணக்கூடாது, அதை கவனிக்கணும். என்னெல்லாம் ஓடுது, எதெல்லாம் திங்கிங் பண்ணுறோம், அது கவனிச்சுட்டே இருக்க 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 என்ன ஆகுன்னா, ஒரு நாள்ல உங்களோட பல எண்ண ஓட்டங்கள் குறைந்து நீங்கள் ஞான நிலை.